முதியவரைப் போல வேடமிட்டு போலி பாஸ்போர்ட்டில் கனடா நாட்டிற்கு தப்பிச் செல்ல முயன்ற 24 வயது இளைஞர் Delhi விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார்.
Delhi இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து கனடா புறப்பட இருந்த ஏர் கனடா விமானத்தில் ஏற ஒருவர் சென்றார். அவரது பாஸ்போர்ட்டில் 67 வயதான ரஷ்விந்தர் சிங் ரகோட்டா என்று பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் முகத்தோற்றம் முதியவரைப் போலவும் அவரது நடைபாவனை அனைத்தும் துடிப்பான இளைஞரைப் போல இருந்ததால் அங்கிருந்த மத்திய தொழில் பாதுகாப்புப் படை போலீசாருக்கு சந்தேகம் வலுத்தது. அந்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவரது பெயர் குரு சேவக் சிங் என்பதும் 24 வயதான அந்த இளைஞர் போலி பாஸ்போர்ட்டில் கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்றதும் உறுதியானது. மீசை தாடியில் நரைத்ததை போன்று சாயம் பூசிக்கொண்டு வந்த அவரை பாதுகாப்பு வீரர்கள் கைது செய்தனர். அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.